Hi friends, welcome to our channel. Friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நாளைக்கான nifty மூமெண்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசியாக நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனை தட்டி ஒரு லைக் போடுங்க. அதே நேரத்தில் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு nifty யோட மந்த்லி எக்ஸ்பைரி. ஸோ மந்த்லி எக்ஸ்பைரியில் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி இருக்குன்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இன்றைக்கி nifty யில் என்ன மூவ்மெண்ட் நடந்திருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃப்ரைடேவோட க்ளோஸ் பார்த்தீங்கன்னா twenty five thousand seven ninety ஃபைவ்ல க்ளோஸ் ஆச்சு. இனி ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா twenty five thousand eight forty three, low பார்த்தீங்கன்னா twenty five thousand eight twenty seven, கடைசி ஹை பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ், முடிஞ்சது பார்த்தீங்கன்னா twenty five thousand nine sixty சிக்ஸில் nifty க்ளோஸ் ஆச்சு. எவ்வளோ? Twenty five thousand nine sixty சிக்ஸில் nifty க்ளோஸ் ஆச்சு. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எழுபது பாயிண்ட் வந்து ஒரு பாசிட்டிவான க்ளோஸ் கொடுத்து nifty முடிஞ்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது தவிர்த்து நான் போட்ட ஏர்லியர் வீடியோஸை பார்த்துட்டு பார்க்கும் பட்சத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரியும். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் இன்னைய மார்க்கெட்டுக்கு ரெசிஸ்டண்ட்டாக நான் கொடுத்தது ரெசிஸ்டன்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா twenty five thousand nine thirty கொடுத்துருந்தேன். இதை பிரேக் ஆகும் பட்சத்தில் நம்மளுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா twenty six thousand forty to ஃபிஃப்டின்ற level வரைக்கும் ஒரு அப்சைட் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் எப்படி பிஹேவ் பண்ணுச்சுன்னா ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா கேப் அப்பு. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸை கம்பேர் பண்ணும்போது ஓப்பனும் லோவும் அதுக்கு மேலே இருந்தாங்கன்னா டிஃபால்ட்டாக மார்க்கெட் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் நம்ம ஏர்லியர் வீடியோஸில் சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும் பட்சத்தில் நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து மார்க்கெட் வந்து ஒரு அப்சைடுக்கான சான்ஸ் தான் இருக்கும்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி நடந்தது. ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸை கம்பேர் பண்ணும்போது ஹை, லோவும் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸை கம்பேர் பண்ணும்போது ஹையாக இருக்கும் பட்சத்தில் மார்க்கெட் இன்றைக்கி ஹையான டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் வரைக்கும் போச்சு. ஸோ என்ட்ரி வந்து நீங்கள் வந்து நம்ம ரெசிஸ்டண்ட்டை பிரேக் ஆகும்போது எடுத்திருந்தாலும், ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஒரு சிங்கிள் கேண்டில்லே வந்து மார்க்கெட்டு வந்து ட்ரேட் ஆரம்பிச்சிச்சு. ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கான பிரேக் அவுட் அங்கே கிளியர் கட்டாக கிடைக்கல. ஒரே கேண்டில் ஸ்டார்டிங் ஆரம்பிச்சது. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல நம்மளுக்கு வந்து அடுத்த கேண்டில் ஃபார்மேஷன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் சிக்ஸ்டியில் தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு பாயிண்ட் தான் மூவ்மெண்ட் கொடுத்தது. ஸோ டோட்டலாக அந்த மார்னிங் செஷன் மூவ்மெண்ட்டோடைய மார்க் அதுக்கப்புறம் பெருசாக வந்து பெரிய மூவ்மெண்ட்டில் ஒரு சின்ன ஏற்றம் இறக்கம் இதோடைய மார்க்கெட் வந்து ஏறி இறங்கியே முடிஞ்சுது. ஸோ நீங்கள் இந்த நைன் தேர்ட்டியை பிரேக் ஆகும்போது எடுத்திருந்தால் ஒரு செவன்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேட் வந்து பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா அதுக்கப்புறம் அந்த மூவ்மெண்ட்டை பிடிச்சிருக்காது. ஏன்னா ஒரே இதில் தான் போகுது. நீங்கள் பார்த்தாலே தெரியுது மார்க்கெட் ஓப்பன் ஆனதும் சிங்கிள் கேண்டில். ஸோ நிறைய பேர் கேட்பீங்க எந்த டைம் ஃப்ரேம் யூஸ் பண்ணுறீங்க. நான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அப்படி பார்க்கும் பட்சத்தில் சிங்கிள் கேண்டில் ஃபார்மேஷன்லேயே மார்க்கெட் வந்து மேக்ஸிமம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் சிக்ஸ்டின்ற ரேஞ்ச் வரைக்கும் ஒரு அப்சைட் போயிடுச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முடிஞ்சு முடிஞ்சு பட் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது நம்ம என்ன சொல்லியிருந்தோம் நேற்று வீடியோலேயே, டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்ற லெவலை க்ளோஸ் ஆகி முடிக்கும் பட்சத்தில் தான் நம்மளுக்கு அடுத்த லெவலுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது அது அடுத்த லெவலுக்கான அப்பர் சைடுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஸோ இன்றைக்கி டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் வரைக்கும் போயிட்டு மார்க்கெட் எவ்வளோ தூரம் கீழே இறங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா twenty five thousand nine ten அந்த ரேஞ்ச் வரைக்கும், நைன் டுவெண்ட்டின்ற லெவல் வரைக்கும் மார்க்கெட் இறங்கியிருக்கு. ஸோ நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நாளையை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து ரெசிஸ்டன்ட் நம்ம பார்க்கும்போது ரெசிஸ்டன்ட் நம்ம பார்க்கும்போது இன்னையோட ஹையான டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வந்து நம்மளுக்கு வந்து இமிடியட் ரெசிஸ்டன்ட். ஸோ அந்த லெவல் தான் வந்து மெயினான level. So twenty six thousand to twenty six thousand ten வந்து நாளைய மார்க்கெட்டுக்கு வந்து நம்மளுக்கு இமிடியட் ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த லெவலை பிரேக் ஆச்சுன்னா ஏடியராக தற்போதைக்கு வந்து ஹை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அதாவது மேக்ஸிமம் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட்ன்ற லெவல் வரைக்கும் ஒரு அப்சைட் போகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதுதான் நாளைய மார்க்கெட்டுக்கான ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆகும். ஸோ நாளைக்கு டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு பத்து இருபத்தி அஞ்சு. ஸோ நாளைய மார்க்கெட்டுக்கான ரெசிஸ்டன்ட் நம்ம பார்க்கும்போது நாளைய மார்க்கெட்டுக்கான ரெசிஸ்டன்ட் நம்ம பார்க்கும்போது twenty six thousand to twenty six thousand ten அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும். இன்கேஸ் இதை பிரேக் ஆகும் பட்சத்தில் நம்மளுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட்ன்ற லெவல், அதாவது ஏழியர் ஹை பார்த்தீங்கன்னா twenty six thousand eighty five ninety அந்த சம்திங் வந்தது, அதாவது தற்போதைய வந்த ஹை சொல்ல வந்தேன். ஸோ அது வரைக்கும் மேக்ஸிமம் வந்து ஒரு அப்சைட் போகிறதுக்கான சான்சஸ் வந்து நாளைய மார்க்கெட்டில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ ரெசிஸ்டன்ட் என்னென்னு பார்த்தாச்சு. சப்போர்ட் பொறுத்த வரைக்கும் என்னென்னு பார்க்கலாம். சப்போர்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த ஏரியா வரும். அதாவது இன்றைக்கி மார்க்கெட் எங்கேருந்து ஒரு அப்சைட் எடுத்ததோ அந்த இடம் தான் நம்மளுக்கு வந்து நாளைய மார்க்கெட்டுக்கு சப்போர்ட் ஆக்ட் ஆகும். அதாவது எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா twenty five thousand eight thirty to eight forty வந்து நம்மளுக்கு வந்து இமிடியட் சப்போர்ட் ஆக்ட் ஆகும். இந்த area eight thirty to eight forty வந்து நம்மளுக்கு இமிடியட் சப்போர்ட் ஆக்ட் ஆகும். இன்கேஸ் இதை பிரேக் ஆகும் பட்சத்தில் நம்மளுக்கு அதுக்கு செவன் ஃபார்ட்டி அந்த ரேஞ்ச் வந்து நம்மளுக்கு அடுத்த லெவல் ஆஃப் சப்போர்ட் ஆக்ட் ஆகும். ஓகேங்களா? இந்த ஏரியா வந்து நம்மளுக்கு அடுத்த லெவல் ஆஃப் சப்போர்ட் ஆக்ட் ஆகும் இந்த ஏரியா. ஏன்னா இப்படி தான் மார்க்கெட்டை இப்படி வருது, இந்த இடம் வந்து இப்படி மேலே வந்துருக்கு. So crucial support second support பார்த்திங்கன்னா உங்களுக்கு twenty five thousand seven fifty இப்போதைக்கு காட்டுது. ஓகேங்களா? ஸோ நாளைய மார்க்கெட்டுக்கு சப்போர்ட்டை நம்ம பார்க்கும்போது சப்போர்ட் ஒன்று சப்போர்ட் ஒன்று பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஃபார்ட்டியில் ஆக்ட் ஆகும். இதை பிரேக் ஆகும் பட்சத்தில் நம்மளுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் செவன் ஃபார்ட்டின்ற லெவல் வரைக்கும் ஒரு டவுன் சைடுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் nifty யில் நாளைக்கு ட்ரேட் எடுக்க போகும்போது பார்க்க வேண்டிய முக்கியமான லெவல் பார்த்திங்கன்னா ரெசிஸ்டன்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் twenty six thousand to twenty six thousand ten act ஆகும். சப்போர்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஃபார்ட்டின்ற லெவல் வந்து நம்மளுக்கு க்ரூஷியலாக இருக்கும். ஸோ அட் ப்ரெசன்ட் nifty இப்போ க்ளோஸ் ஆகிருக்கிறது பார்த்திங்கன்னா எக்ஸா ஆல்மோஸ்ட் ஒரு முப்பத்தஞ்சு பாயிண்ட் ரெசிஸ்டண்ட்டுக்கு முன்னாடி க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ ரெசிஸ்டண்ட்டை உடச்சி அங்கேருந்து கேண்டில் ஃபார்மேஷன் ஆச்சுன்னா ஃபர்தராக நம்ம வந்து ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து மூவ்மெண்ட்டை வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ பிரேக் ஆனோடனே இம்மிடியேட்டாக போகாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அடுத்த கேண்டில் ஃபார்மேஷன் வந்து வந்தோ கூட கொஞ்சம் ஒரு வெயிட் பண்ணி அந்த கேண்டில் ஃபார்மேஷனுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி ட்ரேட் எடுத்துக்கோங்க friends. Okay friends, thank you.